இஸ்லாம் சொல்லல, போனா பொண்ணு விட்டுட்டு போனா இஸ்லாம் சொல்லுது, அதெல்லாம் ஃபைட் பண்ணிக்க. இது என்ன மேட்டர்னு கேட்டா, எல்தகியானி ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம் வந்தால் நீ போயெல்லாம் உன்னை சந்திக்க வேணாம், வெறுக்க கூடாது பகைக்க கூடாதுக்கு அர்த்தம் என்ன என்று கேட்டால், இரண்டு பேரும் சந்திக்கும் பொழுது பொய்யோரிலுஹாதா பொய்யோரிலுஹாதா, இவன் முகத்தை திருப்பிக்கிட்டு போறது அவன் முகத்தை திருப்பி, அதான் கூடாது. வேற வந்து நீ கொடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்துலாம் இருந்துச்சுன்னா அது உனக்கு ஆறாது. அதுக்கு தீர்வு காண்ற வரைக்கும் என்ன செய்யாது, உன் மனசு ஆறாது. உன் சொத்தை திரும்ப மீட்கிற வரைக்கும் உனக்கு வந்து அவனோட வந்து மனம் விட்டு உன்னால பேச இயலாது. இந்த அளவுக்கு இருந்தா போதும், நீ வெறுக்கலன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு? ரெண்டு பேரும் எல்தகியானி, ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் ஏதோ எடுத்து சந்திச்சுக்கிட்டீங்க, ஒரு நாள் தான் இருக்குது, சலாம் சொல்லாம போயிடலாம். நேத்து தான் சண்டை நடந்திருக்குது, இன்னைக்கு எதுக்கு வந்துட்டான், இன்னைக்கு நீ சலாம் சொல்லாம இருந்தா குற்றம் இல்லை. நேத்து தான் சண்டை நடந்திருக்குது, முந்த நாள் ரெண்டு நாள் ஆச்சு, எதுக்கு வர்றான், பாட்டு போயிட்டு இருக்கலாம். அனுமதி இருக்குல்ல மூணு நாளைக்கு, மூணு நாளைக்கு ஆளாள் இருக்கா இல்லையா? அன்னைக்கு கடுமையான சண்டை நடந்திருக்கு, மூணு மூணு நாள் ஆச்சு, மூணாவது நாள் வர்றான், சரி இன்னைக்கு சலாம் சொல்லலையா, ரெண்டு பேரும் குற்றம் இல்லை. நாலாவது நாள் உன்னை பாக்குறீங்க, மெனக்கெட்டு போய் பார்க்கல, ரோட்ல பாத்துட்டீங்க, டிக்கெட்ல பாத்துட்டீங்க, ஒன்னா உட்காந்து பிரயாணம் பண்ணி போறீங்க, ஏதோ ஒரு சந்திப்பு வந்துருச்சு. இப்ப நாலாவது நாள் ஆச்சுன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், வேற ஒண்ணும் அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், இப்படி நிறுத்திக்க, வெறுக்கலன்னு அர்த்தம். பஞ்சாயத்து தனியா நடக்கட்டும், விவகாரம் தனியா நடக்கட்டும், சலாம் சொல்லி கொடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்தகியானி, ரெண்டு பேரும் ஒருத்தன் ஒருத்தன் பார்த்து பொய்யூரிலுஹாதா பொய்யூரிலுஹாதா, இவன் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு போறான், அவன் அங்கிட்டு திரும்பிக்கிட்டு போறானே, அது கூடாது. அப்படி வெறுக்க கூடாது, வெறுக்க கூடாது, வெறுக்க கூடாது. எப்படி வெறுக்க கூடாது? கண்டா சலாம் கூட சொல்ல மாட்டேன்னு வெறுக்க கூடாது, அதை சொல்லிக்க. அதுல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருஹுமா, இதுல யார் நல்லவன் சிறந்தவன் தெரியுமா? அல்லது எபுதோ பிசலாம், யார் முந்திரி அவன் தான் நல்லவன். பாருங்க, அது ஆர்வம் காட்டுறாங்க. சண்டையா இருக்கிறியா, நீ முந்திர சலாம் அலைக்கும், அவனை முந்த விடாத. யாரை விடக்கூடாது? நம்ம எதிரியை முந்த விடாம யார் முந்தி கொண்டு இந்த சலாத்தை ஆரம்பிக்கிறானோ அவன் சிறந்தவன். அப்ப இந்த பொதுவான இந்த நாகரிகத்தை கற்றுத்தந்து சலாமை பரவலாக்கி சலாம் சொல்வதன் மூலமாக ஒரு உறவு வைத்துக் கொண்டால் அது போதும், அந்த அளவுக்காக நீ இருந்துக்கிறனு அப்படின்னு சொல்லி ஒரு நாகரிகத்தை உலகத்தை கற்றுத்தருது. இது புகாரியில ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இந்த சலாமை பரவலாக்குவது பொதுவாக்குவதற்கு பார்த்தீங்களா, இது உலகம் இதுவரைக்கும் கடைபிடிக்காத, தங்களுக்குள்ள கூட கடைபிடிக்க மாட்டாங்க. ஒரு மதத்துக்காரங்க அவங்களுக்குள்ள அனைவரையும் அப்படி தெரிஞ்சு வணக்கம் சொல்லுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு மதத்தை சேர்ந்தவங்க, ஒரு தெருவை சேர்ந்தவங்க, ஒரு ஊர்ல இருக்கிறவங்க பாக்குறவங்களுக்கு அப்படி சொல்லுவாங்களான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் மதம் ஒண்ணுதானே, மொழி ஒண்ணுதானே, தெரு ஒண்ணுதானே, எனக்கு அறிமுகம் இருக்கணும், எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும், எனக்கு நல்ல நண்பரா இருக்கணும், எனக்கு தலைவரா இருக்கணும், அப்பதான் நான் சலாம் சொல்லுவேன்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு ஒரு இனத்துக்குள்ளே கூட இது வரமாட்டேங்குது.
இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இனம் எல்லாத்தையும் கடந்து சர்வதேச அளவுல தெரிஞ்சவன் தெரியாதவன் ஆப்பிரிக்காக்காரன் வர்றானா அவனை பாக்குறியா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இந்த இடத்துல நம்ம சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய சில செய்திகளும் இருக்கிறது. என்ன செய்தி? இந்த சலாம் சொல்றது வந்து முஸ்லீமுக்கு தான் சொல்லணும், முஸ்லீம் அல்லாதவர்களை சொல்லக்கூடாது. அதனால இப்ப என்னவாயிருச்சு, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நல்ல விஷயங்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாடுகள்ல நம்ம நாடு முதல் இடத்துல இருக்குது. இந்திய உலகத்திலேயே இந்தியாவில் வாழ்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க மாதிரி ஒரு நல்ல ஜனங்கள் நீங்க உலகத்துல எங்கேயும் பார்க்க இயலாது. நல்லதுன்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், அது எங்க இருந்து வந்தாலும் ஏத்துக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பண்பாடு மிக்க நாடு எது? நம்ம நாடு. இப்ப வந்து அவங்க ஒரு அவங்க ஒரு மதத்துல உள்ளவங்களா இருந்தா கூட அது ஓவர் பிடிவாதம் காட்ட மாட்டாங்க. பாருங்க, வணக்கம் நமஸ்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வெள்ளைக்காரன் வந்தா குட் மார்னிங்னு பழகி கொடுத்து அதை சொல்றாங்களா இல்லையா? இங்க உள்ள மக்கள் வந்து அவங்க ஆங்கிலேயர்களா இல்லாட்டாலும் படிக்காதவர்களா இருந்தாலும் என்ன பண்றாங்க, குட் மார்னிங் குட் ஈவினிங் சொல்றாங்களா இல்லையா? இன்னொரு மொழி தானே, இன்னொரு நாட்டு கலாச்சாரம் தானே, அதை அவங்க அது நல்லதுமா நினைக்கிறாங்க. இது நல்லா இருக்கு, வணக்கத்தை விட இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைத்து அதை அவங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முந்தைய சலாம் வந்துருச்சு. வெள்ளக்காரன் வந்து இருநூறு வருஷம் தான் அவன் உலகம் அளந்து ஆண்டு இருக்கிறான். அதுக்கு முந்தைய எண்ணூறு வருஷம் நீ ஆண்டிய, நீ அதை கொண்டு அந்த மக்கள்கிட்ட வைக்கல. இவன் என்ன பண்ணி விட்டான், நம்மளுக்குள்ள சொல்லிக்கிறேன்னு இவன் பண்ண தப்பான இதை பழகி கொடுத்துட்டு போயிருந்தா எல்லாருமே என்ன செய்வாங்க, ஒரு இந்து சகோதரரும் இந்து சகோதரரும் சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவார்கள், ஒரு இந்து கிறிஸ்தவனுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவார்கள், முஸ்லிம் எல்லாருமே இதை சொல்லி இருப்பார்கள். ஏன் அது நம்ம பரப்பல, உலகத்துக்கெல்லாம் பரப்புங்க, தெரிஞ்சவனுக்கு பரப்புங்க, தெரியாதவனுக்கு பரப்புங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் பொழுது அதை நம்ம வந்து புறக்கணிச்சிட்டோம். அதுல வீக்கா இருக்கிறோம். நமக்குள்ளே தெரிஞ்சவன் தெரியாதவங்களா சொல்லிக்கிறோமே தவிர வெளியில் இதை வந்து நம்ம ஆக்காம இருக்கிறோம். அதையும் நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா இந்த தனித்து விளங்குறது உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சிடும். இப்ப நமக்கு தான் தெரியுது, யாருக்கு வேணா தெரிஞ்சவன் தெரியாதவங்களாம் சலாம் சொல்றது யாருக்கு தெரியும்? நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். நான் ஒரு ஆளை பார்க்கிறேன், ஏதாவது அஸ்ஸலாமு அலைக்குங்கிறேன், ஒரு மாற்று மாற்று சகோதரர் காண்றாரு, அவர் என்ன நினைப்பாரு, ஓ இவங்களோட நண்பர்களா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிடுவார். நம்ம அஸ்ஸலாமு அலைக்குன்னு ஒரு ஆளை எனக்கு யாருன்னே தெரியாது, ஏதாவது ஒரு முஸ்லீம் வர்றார், நான் ஏதாப்புல போறேன் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறேன். மூணாவது மாற்று மதத்துக்காரர் அதை பாக்குறாரு, அவர் என்ன நினைப்பாரு, அவங்க ரெண்டு அப்படித்தானே அவர் பழகி இருக்கிறாரு, தெரிஞ்சவங்களுக்கு தான் அவர் சொல்லுவாரு. அது மாதிரி அவர் நினைப்பாரே தவிர இது தனித்து விளங்குதுன்னு அவங்களுக்கு வழங்காது. உங்க நீங்களும் விளங்கி வச்சுக்கிற வேண்டியதுதான். இது தனிச்சு நாங்க வழங்குறோம்னு உங்களுக்குள்ள வச்சுக்கணுமே தவிர நீங்க தனிச்சு விளங்குறது எப்ப அவங்களுக்கு தெரியும்? இதை வந்து அங்க வரைக்கும் நீங்க கொண்டு சேர்க்கணும். எல்லாருக்கும் என்ன செய்யணும், நீங்க முந்தி முந்தி என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும் யாரை கண்டாலும். இது மார்க்கத்தில் அனுமதி இருக்கான்னா அது தெளிவு, அந்த தலைப்புக்கு வெளியே உள்ளதா இருந்தாலும் தனித்து விளங்குவதை காட்டுவதற்காக வேண்டி இதையும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாம் அல்லாஹ் என்ன கட்டளை இடுறான்னு கேட்டா, இப்ராஹிம் நபி இருக்காங்கல்ல, அவங்க தான் நமக்கு முன்மாதிரி. குர்ஆன்ல எடுத்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் மார்க்கத்தை நீ பின்பற்று, இப்ராஹிம் நபி என்ன மார்க்கத்தை கொண்டு வந்தாரோ அவர் அந்த மார்க்கத்தை நீ பின்பற்றணும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல நமக்கு வந்து ஆணை இடுகிறான். அதே மாதிரி ஒரு இடத்துல குறிப்பாகவே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அறுபதாவது சூறாவுல நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கது கானத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனா, உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது ஃபி இப்ராஹிம, இப்ராஹிம் இடத்துல, இப்ராஹிம் நபி இடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு அறுபதாவது அத்தியாயத்தில் நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அதெல்லாம் நமக்கு முன்மாதிரி. ஒன்னே ஒண்ணுலதான் முன்மாதிரி இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். அவருடைய அவருடைய தகப்பனார் அந்த ஏகத்துவ கொள்கை ஏத்துக்கிறாம இப்ராஹிம் நபிக்கு எதிராக இருந்தார். ஒரு கடவுள் கொள்கை ஏத்துக்கலன்னு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அது அல்லாஹ் கோபம் தரக்கூடியது. அதுக்காக வேண்டி ஒரு பாவ மன்னிப்பு கேட்டாரு. என் தகப்பனார் தப்பான கொள்கையில இருந்தாலும் நீ அவரை அல்லாஹ் மன்னிச்சிடணும்னு சொல்லிவிட்டாரு. அல்லாஹ் அதை கண்டிச்சு நாம கேட்கக்கூடாது, கொள்கை ஏத்துக்கிட்ட ஆளுக்கு தான் மன்னிப்பு, கொள்கை ஏத்துக்கிற ஆளுக்கு மன்னிப்பு கிடையாது, இனிமே இந்த மாதிரி நீ பேசக்கூடாதுன்னு அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபியை கண்டிச்சுட்டான். அந்த ஒன்னை தவிர மற்ற எல்லாத்துலயும் முன்மாதிரிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல அறுபதாவது சூறாவுல நாலாவது வசனத்தில் என்ன சொல்றான்னு கேட்டா, இல்லா கவுல இப்ராஹிம் அலி அபிஹி அஸ்தக்ஃபிரன்ன லக, உனக்கு நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று தகப்பனாரை பார்த்து இப்ராஹிம் சொன்னாரே, அந்த ஒரு விஷயத்தை தவிர பாக்கி எல்லாத்திலையும் அவர்கிட்ட முன்மாதிரி இருக்கிறது. அந்த ஒன்னை மட்டும் பின்பற்றிடக்கூடாது, அது மட்டும் அவர் அவர்கிட்ட வந்து ஒரு மிஸ்டேக், அது அல்லாவே சொல்லி காட்டிட்டான். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இப்ராஹிம் நபியுடைய ஒரு வரலாறை சொல்லிக்கிட்டு வரும் பொழுது இப்ராஹிம் நபி தகப்பனாரை பார்த்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? சலாமுன் அலைக்க, தந்தையே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டுமாக அப்படின்னு இப்ராஹிம் நபி யாருக்கு சொல்றாரு? தகப்பனாருக்கு சொல்றாரு. அப்ப இப்ரா தகப்பனார் யாரு? அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர். இப்ராஹிம் நபி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், இஸ்லாத்தை கொண்டு வந்தவர். அவங்க தகப்பனார் யாரு? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர், எதிரியா இருக்கிறாரு. அப்ப தகப்பனாருக்கு போய் என்ன பண்றாருன்னு கேட்டா, சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக இப்ராஹிம் நபி சொன்னார்னு பத்தொன்பதாவது சூறாவுல நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இது நமக்கு என்ன சொல்லுது? கொள்கை மாறுபாடு இருந்தால் கூட அவர்களை காணும் பொழுது நம்ம சலாம் சொல்லலாம். இப்ராஹிம் நபி சொன்னாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணுங்கன்னு பல இடத்துல நல்லா சொல்றான். இப்ராஹிம் நபி இப்படி சொன்னார்னா நீங்களும் சொல்லலாம்னு அர்த்தம். இப்ராஹிம் நபி சொன்னது எதுக்கு அல்லாஹ் குர்ஆன் நமக்கு சொன்ன விளையாட்டு ரசிக்கிறதுக்கா? நடைமுறைப்படுத்த ஃபாலோ பண்றதுக்கு தான். அப்ப நம்ம நடைமுறைப்படுத்துவதற்காக அல்லாஹ் சொல்ற காரணத்தினால நம்ம அவங்களுக்கு வந்து சலாம் சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாது. இதை நம்ம விளங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல நாற்பத்தி மூணாவது சூறாவுல எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வகீலிஹி யா ரப்பி இன்ன ஹாவுலாயி கௌமுன் லா யுமினூன் ஃபஸ்ஃபஹ அன்ஹும் ஃபகுல் சலாம் ஃபஸௌஃப யஅலமூன். அல்லாஹ் குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இறைவா இந்த கூட்டத்தார் நம்பிக்கை கொள்ளாதவர்களாக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறார்களே என்று அந்த தூதர் சொல்கிறார். ஃபஸ்ஃபஹ் அன்ஹும், அவர்களை நீ அலட்சியப்படுத்தி விடு. வகுல் சலாம், சலாம் சொல்லு. ஃபஸௌஃப யஅலமூன், யாரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னவங்களுக்கு அல்லாஹ் சொல்னா வகுல் சலாம், சலாம் சொல்லு. ஃபஸௌஃப யஅலமூன், பிறகு அவர்கள் உண்மையை விளங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி நாற்பத்தி மூணாவது சூறாவுல எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வைதா சமியுல் லகுவ, நல்லடியார்கள் யார் என்று கேட்டால் நல்ல மனிதர்களுக்கு இலக்கணம் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா சமியுல் லகுவ, வீணான விஷயங்களை இவர்கள் காதிலே கேட்கும் பொழுது ஆரது அன்ஹு, அதை புறக்கணித்து விடுவார்கள். ஆடல் பாடல் கூத்த கும்மாளம் இதெல்லாம் நடக்கிறதை பார்த்தால் அதை அதை விட்டு ஒதுங்கி விடுவார்கள். நல்லடியார்கள் அப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வகாலு லனா அமாலுனா வலக்கும் அமாலுக்கும், அவங்கள பார்த்து சொல்லுவாங்களா, உங்க அமல் உங்களுக்குப்பா, எங்க அமல் எங்களுக்குப்பா, சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுப்பா அப்படின்னு சொல்லி நல்லடியார்கள் சொல்ல வேண்டும். ஒரு தீய காரியத்தில் ஈடுபடக்கூடிய ஆடல் பாடல் கூத்து கும்மாளத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள அதை கடந்து போகும்போது நம்ம என்ன சொல்லணுமா, உன் செயலுக்கு நீ அனுபவிக்க போறப்பா, என் செயலுக்கு நான் அனுபவிக்கிறேன், நான் இதுல எல்லாம் பங்கேற்க மாட்டேன், இது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஈடுபாடு கிடையாது. சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக.